அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் தமிழகத்தில் நேற்று கரூர் பரமத்தி பகுதியில் 41.2 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக மாலத்தீவுக்கு மேற்கு பகுதியில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. காற்று சுழற்சி என்பதன் காரணமாக தமிழகத்தில் உள்ள எந்த ஒரு தனியார் வானிலை ஆய்வாளர்கள் மற்றும் இந்திய வானிலை மையத்தால் கூட ஆய்வு செய்ய முடியாது. இருந்த போதிலும் நம்முடைய சேனலில் தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். உயர் அழுத்தம் பொறுத்த மட்டில் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் நீடிக்கிறது. மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டமான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் கனமழை பதிவாகும். வட மாவட்டம், வட உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலையை தொடரும். ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாக, அதாவது ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. அடுத்த 10 நாட்கள் பொறுத்த மட்டில் தினசரி மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் இடிமழை தொடரும். பிற மாவட்டங்கள் மற்றும் பிற மாவட்டங்களிலும் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் மழை பதிவாகும். அதாவது ஓரிரு இடங்கள் மட்டும் மழை பதிவாகும். வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வானிலை அறிக்கை கேட்க வேண்டும். அதாவது அடுத்த 10 நாட்கள் அதாவது அடுத்த 10 நாட்கள் பொறுத்த மட்டில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் தினசரி மழை பதிவாகும். அதாவது அடுத்த 10 நாட்கள் பொறுத்த மட்டில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் தினசரி மழை பதிவாகும். அதே வேளையில் பிற மாவட்டங்கள் மற்றும் பிற மாவட்டங்கள் உள்ளிட்ட புதுச்சேரி, காரைக்காலில் ஆங்காங்கே மழை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் 38 டிகிரி செல்சியஸ் முதல் 42 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும். புதுச்சேரியில் 33 டிகிரி செல்சியஸும் காரைக்காலில் 32 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும். தென் மாநிலங்கள் மற்றும் தென் மாநிலங்களான கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்கள் மற்றும் வங்கக்கடல் ஒட்டிய மாநிலங்கள், நேபாளம் ஒட்டிய மாநிலங்களில் வெப்பநிலை கூடுதலாக இன்று பதிவாகும். குறிப்பாக கர்நாடகா, ஆந்திரா, ஒடிசாவில் கூடுதலாக வெப்பநிலை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. சூரியன் குத்துக்கதிர் பொறுத்தமட்டில் இன்று எங்கே பதிவாகும் என பொறுத்தமட்டில் தர்மபுரி, கள்ளக்குறிச்சியின் சங்கராபுரம், விழுப்புரம், புதுச்சேரியில் இன்றைய தினம் சூரியன் குத்துக்கதிர் பதிவாகும். தற்சமயம் ஆய்வின் முடிவின்படி தென்மேற்கு பருவமழை எப்போது தொடங்கும் என பொறுத்தமட்டில் வரும் மே மாதம், அதாவது மே மாத இறுதி நாட்களான 30, 31 தேதிகளில் அல்லது ஜூன் 1, 2, 3 தேதிகளில் தொடங்கும் என, அதாவது தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் மே மாதம் 3, 4, 5 தேதிகளில் வங்கக்கடலில் சுழற்சி உருவாக வாய்ப்பு தென்படுகிறது. குறிப்பாக அது உருவான பிறகு 6, 7 தேதிகளில் தாழ்வு பகுதியாக மாறக்கூடும். அதன் பின்னர் மே 8ஆம் தேதியில் 8 தேதிகளில் மண்டலம் தீவிர மண்டலமாக உருவாகும். மே மாதம் 9ஆம் தேதி வாக்கில் அது புயலாக உருவாகும். அதன் பின்னர் 10ஆம் தேதி மேலும் தீவிரமடைந்து மே 11 தேதிகளில் அது தீவிர புயலாக வலுவடையக்கூடும். குறிப்பாக அதன் பின்னர் அதாவது கரையை கடப்பது எங்கே என பொறுத்தமட்டில் ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம் அல்லது அண்டை நாடான வங்கதேசத்தில் ஏதேனும் ஒரு பகுதியில் கரையை கடக்க சாதக சூழல் தென்படுகிறது. குறிப்பாக எப்போது கரையை கடக்கும் என தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. அதாவது மே மாதம் வங்கக்கடலில் கண்டிப்பாக புயல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகள் அதாவது மே மாதம் வங்கக்கடலில் கண்டிப்பாக புயல் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் அதாவது இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.